Smoking cause cancer. Smoking kills.
புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும்.
Liquor drinking is injurious to health.
மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
சத்யா இந்த ஏரியாவோட நேர்மையான காவல்துறை அதிகாரி. இவனோட பலமே துணிச்சல் தான். யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவுமே இறங்கி போக மாட்டான்.
ஏய், இங்க வாங்க. எத்தனை மணிக்கு நடந்துச்சு?
வணக்கம் சார். காலைல 7 மணிக்கு சார்.
சரி போங்க. Sir morning sir. Sathya, B2 station inspector. Sir, நம்ம ஏரியாவில் வெட்டப்பட்ட தலையோட ஒரு பாக்ஸ் வந்திருக்கு. இதே மாதிரி வேற வேற இடத்துல கையும் காலோட 2 பாக்ஸ் வந்திருக்கு. இது 9வது கொலை. இந்த கொலையை பண்ணது யாருன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ஏன் இந்த ஊருக்கே தெரியும். ஆனால் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும்.
என்னடா அந்த போலீஸ்காரன் கொலகாரனை தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கான்?
ஆமாடா, கொலை பண்ணதே அவங்க அண்ணன் தான்டா.
அண்ணனா?
ஆமா, சின்ன வயசுல அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட்மார்ட்டம் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இவனும் கூடவே போவான். அப்ப அங்க ஒரு பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
ஆமாடா, அவங்க அப்பனே கொன்னுட்டான். சின்ன வயசுல இருந்து ரத்தத்தையே பார்த்து பார்த்து வெறி பிடிச்ச மாதிரி ஆயிட்டான். அந்த வெறி தான் அவங்க அப்பனை கொன்றுச்சு. அதுல இருந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் எதிரி ஆயிட்டாங்க.
அண்ணன் தம்பின்னு குழப்பாதடா. இதுல யார் அண்ணன் யார் தம்பி?
அதான்டா இப்போ போலீஸ்காரன் வந்தால அதான் அவன் தம்பி சத்யா. அவன் அண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் சத்திரியன்.
யாரு?
சத்திரியன்.
வெட்டி போட்டவனை காப்பாத்துறதுக்கு சத்யா வருவான்னு நினைச்சாடா? வெட்டினவன் சத்திரியன்டா. எல்லாத்துக்குமே நானே தான் வரணுமா? வேலை செய்கிறவனி, வேலை கொடுக்குறவனா. இன்னொரு டைம் சொல்லிட்டு இருந்த என்ன?
புது பசங்கண்ணா.
சத்திரியன் சின்ன வயசுலேயே ரவுடி ஆயிட்டான். காரணம் அவங்க அப்பாவை கொன்னது தான். அவங்க அப்பாவை கொன்னுட்டு 8 வருஷமாக ஜெயிலில் இருந்தான். ஜெயிலில் இருந்துட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அவனோட லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. இப்போ அவனோட பொழுதுபோக்கே கொலை பண்ணுறது மட்டும்தான். அந்த கொலையை ரசிக்கிறதுக்காகவே தான் ஃபோனில் தான் பண்ண எல்லா கொலையையும் எடுத்து வீடியோ வச்சுக்குவான். அதை பார்த்து பார்த்து தன்னைத்தானே மெச்சிப்பான். அந்த ஃபோன் எப்பயுமே அவனோட கண் பார்வையில் தான் இருக்கும். தன்னை எதிர்க்கிறவங்க யாராவது வந்தாங்கன்னா தன்னை கொன்னுட்டு அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போக சொல்லி சவால் விடுவான். அப்படி சான்ஸும் கொடுப்பான் அதுக்காக. அப்படி வந்தவங்க அவன்கிட்ட இருந்து செத்துட்டு போனது மட்டும்தான் மிச்சம். இப்போ இவனை நேருக்கு நேராக எதிர்க்கிற தைரியம் சத்யாவுக்கு மட்டும்தான் இருக்குது. மாரி சத்திரியனோட வலது கை.
டேய் மச்சான், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா?
என்னடா?
டேய் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா?
என்னடா சொல்றா?
டேய் சொல்றா கேளுடா.
என்னடா?
டேய் மச்சான், நேற்று ஒரு கொலை நடந்துச்சுல.
ஆமா.
ஆமாடா மாப்ள, நேற்று ஒரு கொலை நடந்துச்சுல.
ஆமாடா.
அது பண்ண யாருன்னு தெரியுமா?
யாரா?
டேய் உங்க பெரியப்பாடா.
எங்க பெரியப்பாவா?
ஆமாடா, அப்படிதான்டா ஊருக்குள்ள எல்லாரும் பேசிட்டு வராங்க.
ஊர்ல எங்க பெரியப்பாவை பத்தி என்ன வேணாலும் பேசிட்டு போறாங்கடா. எனக்குன்னா எங்க பெரியப்பா நான் எது கேட்டாலும் செய்வார்ரா.
பாத்தியா யார் அடிக்கிறதுன்னு? கொஞ்ச நேரம் பேசாம இருங்கடா. பெரியப்பா.
என்னடா வீட்டை பக்கமே வர மாட்ற? ஒப்ப ஏதாவது சொன்னானா?
இல்லைப்பா.
இந்த பார், ஒப்பனுக்கு எனக்கு 1000 இருக்கும், அதுக்கும் உனக்கு எந்த வித சம்மந்தமும் இல்லை. எப்போ வேணாலும் நீ நம்ம வீட்டுக்கு வரலாம், அது உன் வீடு. ஏதாச்சும் வேணா கேளு, இல்லைன்னா நம்ம பசங்கள்கிட்ட வாங்கிக்க, சரியா?
சரிப்பா, வச்சிருப்பா. பாத்தியா கெத்துடா.
என்னடா டென்ஷனா இருக்க? ஜாக்கிங் கூட வராம?
அது ஒன்றும் இல்லடா, சின்ன பசங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு அவன் தான் கொலை பண்ணியிருக்கான்னு. ஆனா என்னால ஒன்றும்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவிடன்ஸ் மட்டும் கொடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
என்னை பற்றி தான் யோசிக்கிற போல.
நீ எதுக்கு வந்தியோ அதை பத்தி மட்டும் பேசு.
ஒன்றும் இல்லை, உன்கிட்ட பேசலாம் தான்.
நானும் பேசுற மூட்ல தான் இருக்கேன், பாசத்துல இல்ல, வளர்த்த பகைய முடிக்க.
ரொம்ப டென்ஷன் ஆக போல. ஜில்லுன்னு ஒரு பீர் சாப்பிட்றியா?
ஏய், இது முடிய நீ தானே எல்லாத்துக்கும் சான்ஸ் தந்த. இப்போ நான் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன். செஞ்ச தப்ப எல்லாத்தையும் ஒத்துக்க, இல்ல ஒத்துக்க வைப்பேன்.
Super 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 super. சத்திரியன்ட்டே சவாலு, சவால் விட்ட எல்லாருமே நீ சத்தியானா நான் சத்திரியன்டா.
அப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா?
ஒரு வயசுலான பிறந்தோம், என்கிட்ட இருக்க பாதி திமிரும் துடிப்பும் உன்கிட்ட இருக்க தானே செய்யும். இன்னைக்கு நைட் 7:30, தமிழில் சொன்னால் 7:30, என்னோட ராசியான டைம்.
அப்போ நாளை காலையில சூரியன் உதிக்கும் போது ஒருத்தன் மறைஞ்சிருவான்.
டேய், டூர் போகிறது கன்ஃபார்ம் தானடா?
எல்லாம் பக்கா, வீட்டில் சொல்லிட்டேன், போக வேண்டியதுதான்.
ஃபோட்டோ எடுக்க நல்ல கிளாரிட்டியான ஃபோன் யார்ட்டடா இருக்கு?
அதுக்கு தான் நம்ம போலீஸ்காரன் மையன் இருக்கான்ல.
ஏ மாரி,
சொல்லுண்ணா.
ஃபோன் எங்கடா?
ஃபோனு தெரியலையாண்ணா.
தெரியலையா? போய் தேடுங்கடா.
அண்ணா ஃபோனை காணோண்ணா.
காணோமா?
சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்துடலாமாண்ணா?
போய் பாருடா.
அதான் போலீஸ்காரன் மயன் இருக்கான்ல.
சும்மா இருறா, எங்கள் அப்பாலாம் ஃபோன் தருவாராடா? தரமாட்டார்றா. இப்போ என்னடா பண்ணுறது?
ம்,
டேய் மச்சி, எங்கள் பெரியப்பா ஆப்பிள் ஐபோன் வச்சிருக்காருடா. செம்ம கிளாரிட்டி, நிறையா தடவை பார்த்துருக்கேன். ஆனால் கொடுப்பாரான்னு தான் தெரியல.
தூக்கிடுவோம்.
சூப்பர் மச்சி.
நான் தூங்கிட்டு இருக்கும் போதே உள்ள வர யோசிக்கிறவனுங்க இன்னைக்கு நான் முழிச்சிருக்கும் போதே உள்ள வந்திருக்கானுங்க.
அண்ணா
யாரா? எவன்டா புதுசா முளைச்சிருக்கவன்?
நம்ம குட்டி தானா?
அவனா?
ஏ மழை வருதுடா, வண்டியை பாரு.
ஏய் மழை வருதா? டேய் வண்டி போடுறா. டேய் போடா, வண்டி போட போட.
டேய் டேய் சாவி ஏறா, சாவி எடுத்துட்டு வாடா. அந்த மரத்தடியில் டேய் வாடா.
ஏய் சாமி எடுத்து மாப்பிள. டேய்
ஏ மச்சி, ஃபோனுங்கடா.
ஐஃபோன்ரா.
அவனுக்கு எதுக்கு ஃபோனு?
விசாரிச்சிட்டண்ணா, டூர் போகணுங்களாம்மா.
எப்போ வந்தானுங்க?
நைட்டு 7:30க்குண்ணா.
கரெக்டான டைம் சொல்லு.
7:45க்கு வந்திருக்கானுங்கண்ணா.
என்னடா?
எங்கள் அப்பா கூட என்னன்னே தெரியல, எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் கால் பண்ணி பேசிடுவார். சுவிட்ச் ஆஃப்னே வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல.
அதான் சாயந்தரம் வீட்டுக்கு போவோம்லடா, அப்போ போய் பார்த்துக்கலாம்.
பார்த்துப்பாங்களாண்ணா?
பார்த்துட்டு இருப்பானுங்க.
செம்ம கிளைமேட்ல சூப்பரா இருக்கு.
ஆமாடா.
டே கட்டிங், எடுத்த ஃபோட்டோ வீடியோவை எப்படிடா பார்க்குறது?
குட்ரா, சப்ப மேட்ருடா.
சத்யா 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 சத்யா, தண்ணிக்குள்ள கல்லை போட்டோன்னு வச்சுக்குமே, மேலே அலலையா வரும். கொஞ்ச நேரத்தில் அமைதியாயிடும். ஆனால் கல் ஆழத்துக்கு போயிடும். அதனால திரும்பி வரவே முடியாது. இப்போ யாரு கல்லு யாரு தண்ணின்னு உனக்கே தெரிஞ்சிருக்கும். நான் சொன்னலடா, கேட்டியா கேட்டியா? சாக போறியே சத்யா, சாக போற.
வெட்ரா.
போட்டுருவானா?
சின்ன பசங்கடா, என்ன எமோஷனலாக ஃபீல் பண்ணிட்டு இருப்பானுங்க. அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத. கட்டையனை கூப்பிட்டுக்க, 4 தட்டு தட்டி தூக்கிட்டு வா.
என்ன பண்ணுறதுன்னே தெரிலடா.
ரூம் போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு போகிறல எதாக இருந்தாலும் யோசிச்சுக்கலாம்டா.
ஒரு நிமிஷம்ண்ணா. சொல்கிறா, பார்த்துட்டியா? எங்கே? இந்தா வர்றேன். அண்ணா பார்த்தாச்சுண்ணா.
தட்டி தூக்கிட்டு வா.
அண்ணா தம்பி பாடி.
என்ன
அண்ணா சத்யா பாடி என்னண்ணா பண்ணுறது?
இப்போ வேண்டாம், ஃபோன் கைக்கு வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓகேண்ணா.
என்னடா ஊர்ல எல்லாம் இங்க என்னடா பண்றீங்க? என்ன
சொல்லு மாதிரி. உன் கண் பார்வையில வை, நான் வரேன்.
சார், நான் பசங்க கூட தான் இருக்கேன். 1 ஹவரில் கோர்ட்டுக்கு வந்துடுறேன் சார். வெயிட் பண்ணுங்க. டேய், அவன் வரக்கலாம், நம்ம எப்படியா கிளம்பணும்டா, சரியா? டேய்.
ஃபோனை கொடுத்துட்டா ஒருத்தவனையாச்சும் உயிரோட விடுறேன். இல்லை என்ன சட்டம்? கோர்ட்டில் பண்ணுறதெல்லாம் குகையில பண்ணிட்டு இருக்க. என்னடா ஆக்ஷன் மூவிஸ்லாம் நிறையா பார்ப்பீங்களா? க்ரைம்லாம் பண்ணுறீங்க. இப்போ நான் பண்ணட்டுமா? யாரு? இவனா இவனா இவனா? யாரா பண்ணலாம்?
நம்ம வக்கீலே.
எங்க வெட்டலாம்?
ஏய்,
தூக்குடா.
நல்லவே மாதிரி நடிச்சு எங்க அப்பாவை கொண்டுட்டலடா.
நல்லவனா நானா? என் மூஞ்சியை பார்த்தா நல்லவ மாதிரியாடா இருக்கு. அப்பன மாதிரியே இருக்கியாடா. பெரியப்ப இருக்கேன், சரியா?
எங்க அப்பாவை மாதிரி நீ வர முடியாது.
கேட்க மாட்டியே. உங்க அப்ப ரத்தம். வக்கீல கொஞ்சம் அவுத்து விடு. சத்யா கண்ணை கொடு.
பொடி ஆட பொடி, எல்லாத்துக்கும் ஒரு சான்ஸு. சுட்டுக்க வா. அட சுடு.
சுடுறா, சுட்டு தள்ளுறா அவனை.
வக்கீல தூக்கிட்டு போய் முடிச்சு விட்டுரு. நானும் மாரியும் பார்த்துக்குறோம். சரியா? மூஞ்சிக்கு நேரம் கையை விடுற. தப்பு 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 தப்பு. அட என்ன நீங்கள் சுடலையா? அதில் புல்லட்ல இருக்கடா, ஆனால் சுடத்தான் முடியல. என்ன பிரச்சனைனே தெரியல. ஐயோ மழை வேற வருதுடா, எனக்கு சைனஸ் போறோம்டா. டக்கு டக்குன்னு சுடுங்கடா. சுடு. அட என்னடா உங்க ஒப்ப மாதிரி கன்னு டம்மி தான் போல இருக்கு. உங்களுக்கு சான்ஸ் அவ்வளோதான்.
குர்ரா,
இப்போ ஏன் சான்ஸ்?
இது லைசன்ஸ் இல்லாத சேஃப்டிக்காண்டி வச்சிருக்க கன்று. இப்போ நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நீ யூஸ் பண்ற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். ஆனா இப்போ உனக்கு தேவைப்படாது.
இப்ப தேவைப்படுதுப்பா.
அட ஓ என்ன சுட பாக்குறா? வா சுடுறா, சுடு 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 சுடு.
எங்க அப்பாவை கொண்டால இப்பவா.
வாடா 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 வா. சத்திரியண்டா.
விதைச்சது நீ, அறுத்தது நான். போலாண்டா.
நம்ம விதைச்ச விதை பெரிய மரமாகி பழம் கொடுக்கறதுக்கும் இல்லை, அதே விதை ஊசி வேற மாதிரி நம்ம கழுத்தை அறுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா அந்த விதை எங்கே விதைச்சோம் தான் முக்கியம். விதைத்தவன் உறங்கலாம், விதைகள் உறங்குவதில்லை.